புள்ளி போட்ட ரவுக்கக்காரி புளியம்பு சேலக்காரி, நீ புள்ளருக்க போகையில யாரு கண்ணு காவலடி, அன்னக்கிளி ஒன்ன தேடுதே. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மெதுவாடுதே. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லோரும் நலமுடன் இருக்க எல்லாம் உள்ள இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். என்னடா இந்த காணொலியில எடுத்தோடனே தமிழக பெண்களை பற்றி அழகான இந்த மாண்புமிகு மகளிரை பற்றி பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நீங்க சிந்திக்கலாம். இன்றைய காணொளியில நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் வந்துட்டாலே நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா அழகு நிறைந்த நம்ம பாரம்பரிய தமிழ் பெண்களின் கும்மியாட்டமும் ஆண்களின் ஒயிலாட்டமும் அப்படி குதூகலமாக இருக்கும். அது சம்பந்தமாகத்தான் இன்னைக்கு இந்த முளைப்பாரி திருவிழா அப்படின்றது இந்த அம்மனுக்காக எதற்காக எடுக்கிறோம் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி அன்பு உறவுகளே, தமிழ் உறவுகளே, நம்ம டிஆர் முருகன் எஸ்பி அப்படின்ற இந்த சேனல்ல அக்டோபர் இருபது வரக்கூடிய தீபாவளி வரைக்கும் போடக்கூடிய வீடியோஸை அனைவரும் பாருங்க. ஒவ்வொரு வீடியோடைய இறுதியிலையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்வி, ஒரு வினா உங்களுக்கு கேட்கப்படும். அதை சரியாக பதிலளிக்கக்கூடிய அன்பு உறவுகள் இருவரை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இமெயில் மூலமாக செய்திகள், முகவரிகள் கேட்கப்பட்டு உங்களுக்கு அக்டோபர் இருபது தீபாவளி அன்று சிறப்பு, மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிறப்பு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க எல்லோருமே தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அதாவது தமிழக பெண்கள் என்றாலே அழகுதான், பெண் என்றாலே அழகுதான். அதே அந்த அழகுன்ற சொல்ல கூட பாத்தீங்கன்னா முதல் எழுத்து ஆ, இரண்டாவது எழுத்து லா, மூன்றாவது எழுத்து கு. அதாவது உயிரெழுத்தில் சிறப்பான ஒரு எழுத்து ஆ, மெய்யெழுத்துல சிறப்பு பெயர் பெற்ற லகரம் லா, குற்றியலுகரத்துல சிறப்பான ஒன்று கு. இது மூன்றும் சேர்ந்ததுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பெண்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. இந்த அழகுன்ற சொல்ல பாத்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்தே இருக்காது, ஒன்லி குறில் எழுத்து தான். ஏன்னா பெண்ணானவள் நாணம் கொண்டு வெட்கம் கொண்டு இருக்கக்கூடியவள் நம் தமிழகத்தை சேர்ந்த பெண்கள். அதனாலதான் குறில் வெட்கத்தோடு நாணத்தோடு இருக்கணும் என்பதற்காகத்தான் இந்த அழகு என்ற சொல்லி நம்ம தமிழக பெண்களுக்கு உருவாக்கப்பட்டது. ஏன் இந்த முளைப்பாரி திருவிழா எதற்காக கொண்டாடுறாங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த முளைப்பாரி திருவிழா என்ன செய்வாங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய பருவமடைந்த வளரிளம் பெண்கள், அதாவது கன்னி பெண்களின் கைகளில் நவதானிய விதைகளை கொடுத்து செவ்வாய்க்கிழமை இரவு அன்று என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த முளைப்பாரி பரப்போன்னு சொல்லுவாங்க. அந்த கன்னி பெண்களின் பருவ அடைந்த அந்த பெண்களின் கையில் அந்த நவதானியங்களை கொடுத்து என்ன செய்வாங்கன்னா பரப்பி ஏழு நாட்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக அந்த வளரிளம் பெண்கள் எனது போட்ட அந்த விதைகள் வந்து வளர்க்கப்படும். இது வளர்க்கப்பட்டு ஏழாவது நாள் முடிந்த பிறகு எட்டாவது நாள் அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மாண்புமிகு அந்த கன்னி பெண்களின் தலையில் அந்த பாரி. அப்ப இந்த கன்னி பெண்கள் அந்த முளைப்பாரி திரு திருவிழாவில் அந்த முளைப்பாரியை தூக்கி கொண்டு கிராமத்துடைய ஊர்களில் இருக்கக்கூடிய தெருக்களில் நடந்து வரும் பொழுது, திருவிழா என்றால் கிராமத்திற்கு அனைத்து உறவினர்களும் வருவார்கள். அதில் ஆண் மகனை பெற்றெடுத்த தாய் தந்தையும் வருவார்கள். அப்பொழுது இந்த பருவமடைந்த இந்த பெண்கள் எனது தன்னுடைய தலையில் அம்மனுக்காக எனது முளைப்பாரியை தூக்கி கொண்டு செல்வார்கள். கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியம்மா குதி போட்டு அடி வருவாளா என்று அந்த அம்மனுக்காக இந்த பாரியை செலுத்துவதற்காக அந்த பெண்கள் கொண்டு வரும் பொழுது ஆண்களை பெற்றெடுத்த ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் பார்ப்பார்கள். அந்த கன்னி பெண்களின் தலை மீது இருக்கக்கூடிய அந்த முளைப்பாரி எந்த அளவிற்கு அது வளர்ந்து உள்ளது என்பதை பார்த்து, இந்த பெண் போட்ட இந்த நவதானிய விதை இவ்வளவு அழகாக எனது வளர்ந்துள்ளது, இவ்வளவு உயரமாக வளர்ந்துள்ளது, அப்ப இந்த பெண்ணை நம் வீட்டிற்கு மருமகளாக எடுத்தோம் என்றால், மணப்பெண்ணாக தேர்ந்தெடுத்தோம் என்றால், இவள் அன்போடும் பண்போடும் கனிவோடும் துணிவோடும் நம்மளுடைய வீட்டின் பெருமையை பறைசாற்றுவாள், உயர்த்துவாள்னு சொல்லிட்டு மணப்பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்காகவும் எனது நிறைய உறவினர்கள் வருவார்கள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த முளைப்பாரிய குளத்துல போய் எனது அம்மனுக்கு என்னது அப்படின்னா அம்மனுக்கு வழிபட்டுட்டு குளத்துல போய் என்ன செய்வாங்க அப்படின்னா கரைப்பாங்க. கரைக்கக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னா ஒன்பதாவது நாள் கொண்டு போய் கரைப்பாங்க. செவ்வாய்க்கிழமை போட்டு அடுத்த செவ்வாய் வரும் பொழுது அந்த பாரியை தூக்கி புதன்கிழமை கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா குளத்துல கரைப்பாங்க. அப்படி கரைக்கும் பொழுது அந்த புதன்கிழமை என்பது ஒன்பதாவது நாளாக இருக்கும். அது என்ன அப்படின்னா கன்னி பெண்கள் தலையில் வைத்துதான் கொண்டு போய் கரைப்பாங்க. அது ஒரு நம்மளுடைய தமிழருடைய பாரம்பரிய ஐதீகம் என்றால் என்னவென்றால், நவ கிரகங்களையும் சுத்தி வந்து விட்டால் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம், ஆண்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் கழியும் களையும் என்று ஒரு பாரம்பரியமான ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதனால் இந்த கன்னி பெண்கள் தன்னுடைய தலையில் தூக்கி ஒன்பதாவது நாள் கொண்டு போய் குளத்தில் களை கரைக்கும் பொழுது அங்கு அவர்களுடைய அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் தோஷங்கள் எல்லாம் விலகி அவள் மனம் முடிப்பதற்கான ஒரு அழகுமிக்க மாண்புமிகு மங்கையாக உருவெடுப்பாள் என்ற ஒரு பாரம்பரிய ஐதீகம் தமிழர்கள் அழகாக உருவாக்கியதுதான் இந்த முளைப்பாரி திருவிழா. அம்மனுக்கு சாத்தி அதில் மாண்புமிகு மங்கைகளின் பெருமையை பறைசாற்றும் விழா இது. தமிழ் உறவுகளே, இறுதியாக நம்ம வினா கேட்கக்கூடிய கட்டத்திற்கு வந்துட்டோம். இன்று என்ன வினா அப்படின்னா, நான் இந்த காணொளியில அம்மனையுடைய அருளை சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட பாடல் என்ன பாடல்? கன்னி பெண்கள் விதைகளை பரப்புவார்கள், அது எந்த தானியம், எத்தனை தானியங்கள் பரப்புவார்கள் என்பதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தீபாவளிக்கு மிகப்பெரிய ஒரு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. கட்டான கட்டழகி கருப்பு வண்ண பொட்ட அழகி என்ற பாடல் அடுத்த காணொளியில் நம் இசையோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே, வணக்கம்.